காலையில் இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சிட்டு அரோரா ஜெயிச்ச டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. சனிக்கிழமை காலையில் சொல்கிறேன். எல்லாருமே வந்து அப்போ பேசின விஷயம் இப்போ கொஞ்சம் சென்சிபிளாக இருக்குது. இதை வந்து நான் பேசுகிற டைம் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கிட்ட காலையில் நடந்த விஷயத்தை வந்து இப்போ பேசுகிறது காரணம் என்னன்னு சொல்கிறேன். ரிவர்ஸில் பேசிட்டு வரேன். என்ன ரீசன்னா, இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப அப்சர்வ் பண்ணேன். இதில் வந்து மக்கள் மத்தியில் வரவேற்பு வந்து ஏன் இவங்களுக்கு வருது, கமருதீனுக்கு எப்படி ஓட்டு வந்துச்சு, பார்வதிக்கு எப்படி ஓட்டு வந்துச்சு, திவ்யாவுக்கு எப்படி ஓட்டு வந்துச்சு, சாண்ட்ராக்கு எப்படி ஓட்டு வந்துச்சுன்னா அந்த பிஆர் ஒர்க் அதெல்லாம் பண்ணால் கூட, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் மக்கள் அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு நான் யோசித்தேன். அது எதுக்காக யோ அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான். பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, எதுக்கு பார்வதிக்கு ஓட்டு வருது, கமருதீனுக்கு எதுக்கு ஓட்டு வருதுன்னா ஒரே விஷயந்தான், அவங்க தப்பானவங்க தான், அவங்க கெட்டவங்க தான், அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே அந்த என்ன சொல்கிறது லவ் கேம் ஆடிட்டு சுற்றிட்டு இருக்கிற குரூப் தான். ஆனால் அவங்க அவங்களுக்கு உண்மையாக இருக்காங்க. அது வந்து ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணுது. ஆனால் மற்றவனுக்கு ஏன் ஓட்டு வரல, விக்ரமுக்கு ஏன் ஒழுங்கா ஓட்டு வரல, சபரிக்கு ஏன் ஒழுங்கா ஓட்டு வரல, சுபிக்ஷாக்கு ஏன் ஓட்டு வரல? ஏன்னா அவங்க இங்கே பர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஒருத்தங்க தன்னோட பர்ஃபார்மன்ஸை ரெஜிஸ்டர் பண்ணாமல் தன்னை வந்து ரெஜிஸ்டர் பண்ண முயற்சி பண்ணுறதுனால தான் இவங்களுக்கு ஓட்டு வருது. தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை ரெஜிஸ்டர் பண்ண ஆசைப்படுறதுனால தான் இவங்களுக்கு வந்து ஓட்டு வர மாட்டேங்குது. அதனால தான் இஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுச்சுவேஷன்ஸை பயன்படுத்திக்க முயற்சி பண்ணுறாங்க. இவங்க சுச்சுவேஷனை பயன்படுத்தலை, அந்த சுச்சுவேஷனில் எமோட் ஆகி பிரச்சனை பண்ணுவாங்க. கமருதீனும் பார்வதியும் நல்லவங்க கிடையாது. அதே மாதிரி இவனுங்க கெட்ட, அதே மாதிரி கமரு நல்லவங்க கிடையாது, அதே மாதிரி இவங்களும் நல்லவங்க கிடையாது. எல்லாத்துக்கிட்டையும் மிஸ்டேக்ஸ் இருக்குது. அந்த மிஸ்டேக்ஸை ஒத்துக்கிட்டு இவனுங்க உணர மாட்டேன்றாங்க. அந்த மிஸ்டேக்ஸை அவனுக்கு ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க. நான் மிஸ்டேக்கே பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க மற்றவனுங்கெல்லாம். எனக்கு அதுதான் ரொம்ப வித்தியாசமான விஷயமா இருக்குது. பார்வதி காலைல உட்காந்து ரொம்ப நேரம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் உட்காந்து அழுதுட்டா இஷ்டத்துக்கு நம்மளை பற்றி பேசுகிறாங்க. எனக்கு கண்ணில் அடிபட்டு போதெல்லாம் எவனுமே பேசலடா. இப்போ வந்து பாரு எல்லாரும் உட்காந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னை வந்து யாருமே எந்த ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்களா? அந்த டைமில் வந்து பார்வதி கிட்ட வேறு யாருமே வந்து பயங்கரமான போய் நிற்கலையே. ஏன் நிற்கலை? சாண்ட்ராவோடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்வதி எப்போ கட் பண்ணாலோ அதுலேருந்து சாண்ட்ராவோட ஆட்டிடியூட்லாம் மாறி போச்சு. பிரஜின்ட் அப்படி பேசிட்டான் இப்படி பேசினான்னு பேசி வச்சுருக்காங்க. கமருதீனை வந்து எவ்வளோ தூரம் வாய் இழுக்க முடியுமோ இப்போ இழுத்து விட்டாச்சு. இப்போ வந்து பிரஜின் வந்து வெளியே வந்து அவர் இன்டர்வியூலாம் கொடுத்துட்ருக்காரு. நான் உள்ளே போவேன் செலிபிரிட்டியா, செலிபிரிட்டி கெஸ்ட்டாக உள்ளே போவேன். அப்போ வரைக்கும் கமருதீன் உள்ளே இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. உள்ளே இருந்தானா அவர் அப்புறம் தான் நடக்கிறது வேற என்ன. உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா அதை வச்சு ஒரு கண்டென்ட்டாக மாற்றிட்டு போயிடுவேன். நீயும் உள்ளே போய் என்ன பண்ண போகிற, கமருதீன் மேலே கை வைப்பேன், அவன் தப்பாகி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவன் வந்து அடி வாங்குவான். அடி வாங்கினா அவன் மேலே சிம்பத்தி கிரியேட் ஆகும். அவன் தான் அவனுக்கு அவனுக்கு நியாயமாக வந்துட்டேன்னு சொல்லி கமருதீன் பக்கம் அவனுக்கு காத்தடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. உள்ளுக்குள்ளே இருந்தால் இன்னைக்கு சனிக்கிழமை தாண்டுனாங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. இவங்க எல்லாருமே சேர்ந்து போர்ட்ரேட் பண்ணுறானுங்க. எப்படியாவது உருட்டி கரட்டி வந்து போர்ட்ரேட் பண்ணுறானுங்க. இவங்களை வந்து எப்படியாவது ரெட் கார்டு ஜோனுக்கு தள்ளி விட்டுணும். அதுலேருந்து நம்ம வந்து பா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு உருட்டு உருட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு சென்சிபிளாக நடக்கும் அப்படிங்கலாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஆனால் பட் பிக் பாஸ் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசலை, சாண்ட்ராவை தான் கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறனால கண்டிப்பாக அந்த ஆங்கிள் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டானே உள்ளுக்குள்ளே இருக்கவங்களாம் ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப வைக்கிறதுக்கு என்னென்ன வழி பண்ணுமோ பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி நடக்குது அப்படின்னு பார்ப்போம். என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா கமுதீனுக்கு பார்வதி மூலமாக ரெட் கார்டு கொடுக்க முயற்சி பண்ணாங்க. பார்வதி அவனுக்கு பார்வதி அவனை காப்பாற்றிட்டா. ஆனால் இவங்க அவங்க கூட சேர்ந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போகிறதுக்கான வேலையை நடந்துருமோ அப்படிங்கிறது தான் யோசனையாக இருக்குது. பொறுத்து இருந்து பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.